இன்றைய வசனம் பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். ஒருவேளை உங்க குடும்பத்துல சில நன்மைகளுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், திருமணத்திற்காக சில நன்மையான காரியங்களை நீங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை நீங்க அநேக நாட்களாக கூட, நீங்க வருடங்களாக கூட நீங்க காத்துக்கொண்டே இருக்கலாம். எப்பொழுது கர்த்தருடைய வேலை வரும் என்று சொல்லி கூட நீங்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒவ்வொன்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறாராமாம். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க பல வேளைகளிலே நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த அவசரப்பட்டு எடுத்த முடிவில கூட ஒருவேளை அந்த காரியங்கள் வாய்க்காமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் நன்மைக்காக செய்கிற கர்த்தர் பிரியமானவர்களே, ஏற்ற காலத்திலே ஒவ்வொன்றையும் அருமையாய் உங்கள் குடும்பத்திலே நிறைவேற்றி முடிப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொண்டு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தால், அவருடைய சித்தத்துக்காக அவருடைய வேலைக்காக நீங்க காத்துக்கொண்டு நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா, நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்க குடும்பத்திலே, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எந்த நன்மைகளுக்காக நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் கூட, என்ன இன்னும் இந்த நன்மைக்கான வழிகள் திறக்கலையே என்று சொல்லி நீங்கள் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாலும் கூட, நீங்க கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாய் இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் ஒவ்வொன்றையும் அருமையாய் நிறைவேற்றி முடிப்பார். பிரியமானவர்களே, நேர்த்தியாய் உங்களுக்கு செய்து தருவார். உங்களுடைய கண்களால் அது காண முடியாத உயரத்துல கர்த்தருடைய கடிகாரம் இருக்குது. பிரியமானவர்களே, அது எந்த நேரம் தவறாத நேரம் தவறாத கடிகாரம் பிரியமானவர்களே. வானத்திலேயும் பூமியிலையும் பூமியின் கீழே உள்ள எல்லா செயல்களும் அந்த கடிகாரத்தின் திட்டத்தின்படியே ஒழுங்காகவும் கிரமமாகவும் நிறைவேறி கொண்டே இருக்கின்றன. பிரியமானவர்களே, அந்த கடிகாரத்தின்படியாக, அவருடைய வேலையின்படியாக, நிச்சயமாக அவர் குறித்த திட்டத்தின்படி நிச்சயமாக உங்க குடும்பத்துல நீங்க இப்ப எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா, அந்த காரியங்களிலே கர்த்தர் அவருடைய கடிகாரத்தின் திட்டத்தின்படியே நேர்த்தியாய் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அந்த காரியங்களுக்கான வழிகளை திறந்து தருவார். பிரியமானவர்களே, அற்புதமாய் உங்களை நடத்துவார். தேவன் குறித்திருந்த காலத்திலே ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ரெண்டுல கூட வாசிக்கிறோம். அப்படியானால் ஆபிரகாம் இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தார். பாருங்க, குறித்த வேளையிலே ஆபிரகாமுக்கு சாராள் ஒரு குமாரனை பெற்றாள் அல்லவா? அப்படியானால் குறித்திருந்த அந்த காலத்திலே அந்த குமாரனை பெற்றெடுக்கிறாள் அப்ப சாராள். அப்படியானால் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட குறித்த காலத்திலே ஒருவேளை குழந்தைக்காக ஒருவேளை பல ஆண்டுகள் நீங்கள் காத்திருக்கலாம். ஐயோ, இத்தனை ஆண்டுகள் காத்திருக்கிறோம், இத்தனை ஆண்டுகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு நடந்துவிடும், இந்த மாதம் நடந்துவிடும், இந்த அடுத்த நாள் நடந்துவிடும், இன்னும் ரெண்டு மாதங்கள்ல நடந்துவிடும், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நீங்கள் குழந்தைக்காக காத்திருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக காத்திருக்கலாம், சில தொழிலுக்காக நீங்கள் பிசினஸ் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கலாம். எந்த ஒரு நன்மைக்கான காரியங்கள் ஆனாலும் கூட நீங்க சோர்ந்து போகாதீங்க பிரியமானவர்களே. நிச்சயமாய் உலக பிரகாரமாக நினைக்கும் போது சோர்வுகள் வந்துவிடுமானால் கலங்காதீங்க. நீங்க கர்த்தரை பற்றி கொண்ட பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக அவர் குறித்திருக்கிற காலத்திலே நிச்சயமாய் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதங்களை செய்து நீங்கள் நினைப்பதற்கு மேலான நன்மைகளை உங்க வாழ்க்கையிலே செய்வார். அது ஒருவேளை தாமதமானாலும் அது பெர்ஃபெக்டாக எல்லா கண்களும் ஆச்சரியப்படும் விதமாக அந்த நன்மைகள் உங்களை தேடி வரும் பிரியமானவர்களே. உங்களுக்கு அந்த நன்மைகளை தந்து அவர் குறித்த காலத்திலே, கர்த்தர் குறித்த காலத்திலே நிச்சயமாய் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்களுடைய குடும்பம் சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.